என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன, இந்த சேர சோழ பாண்டியர்குல வம்சத்தினுடைய வரலாறு என்னென்று உலகத்துக்கே தெரியும். உலக வரலாறு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறு. நீங்கள் பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறு தான். நீங்கள் எப்படி ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் சரி, அது சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மருதநிலத்து மல்லர்குல மக்களாகிய இந்திரகுல மக்களாகிய இந்த பல்லர்களாகிய பாண்டியர்களுடைய வாரிசாக திகழக்கூடிய இந்த மல்லர் பல்லர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான் பொதிந்திருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து பாண்டியர்களை வந்து அவர்கள்ட்ட வந்து பிச்சை கேட்பது போல் அவர்கள்லாம் வந்து பதிவு செய்கிறாங்க. முதல்ல அவர்களுடைய குடி என்ன, அவர்களுடைய நிலம் என்ன, அவர்களுடைய செய்யும் தொழில் என்ன, அதை முதல்ல அவங்க வந்து பதிவிட்டாலே அது தெரிஞ்சிடும். ஒரு தமிழ் குடியினுடைய மூத்த குடி, முதல் குடியான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலையும் இந்த பாண்டியர்களுடைய வாரிசான தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வாழ்வியலை வந்து பாண்டியர்கள் நாங்கள் தான் பறைசாற்றுவதற்காக பொய்யான வரலாறுகளை பதிவு செய்பவர்கள் வந்து முதல்ல அவர்கள் வந்து எந்த நிலத்தில் வந்து வாழ்ந்தார்கள், அவர்களுடைய குடி என்ன, அவர்களுடைய குலத்தொழில் என்ன, இதை வந்து முதல்ல நன்கு அவர்கள் பரிசோதனை செய்த பின்பு பாண்டியர்களுடைய வரலாறை பற்றி, பாண்டியர்கள் நாங்கள் தான் சொந்தத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் வலைதளத்தில் தவறான பதிவுகளை போட்டு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களையும் மற்ற சமூகத்தினையும் ஒரு பகை உணர்வை ஏற்படுத்தும் விதமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள், பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் கூட இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன என்பதெல்லாம் நன்கு அறிந்து தான் எண்ணற்ற பொதுக்கூட்டத்துகள்லையும் மேடைகள்லையும் பட்டியல் வெளியேற்றத்துக்கான கூட்டத்துகள்லையும் கலந்து கொண்டிருக்காங்க. அவர்களுடன் வந்து நாங்களும் வந்து தொடர்பு கொண்டு அவர்களோட இணக்கமாக இருந்து அவர்களோட வந்து ஒரே மேடைகளில் பயணித்து அவருக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதைகள் கொடுத்து இந்த சமூகங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து வித்திட்டு வந்தாங்க. அதை சீர்குலைக்கும் விதமாகத்தான் பாண்டியர்கள்ன்றதை வந்து பாண்டியர்களுடைய வாரிசாக திகழக்கூடிய இந்த மக்களை வந்து நாங்கள் தான் பாண்டியர்னு சொல்லி அந்த மக்களுக்கிடையே ஒரு பகை உணர்வை ஏற்படுத்தி இரண்டு சமூகத்திற்கிடையே நட்பையும் அதை சிதைத்து ஒரு பகையான உணர்வுகளை பொழுது ஏற்படுத்தி கொண்டு இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்பது, அவர்கள் வந்து அவர்களுடைய நிலம் என்ன, அவர்களுடைய குடி என்ன, அவர்களுடைய குலத்தொழில் என்ன, அதை முதல்ல அவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு பேச வேண்டும். இதற்கு இடையில் இந்த சமூகங்களுக்கு இடையே பாண்டியர்கள் நாங்கள் தான் அப்படின்ற பட்டத்தை சூட்டுவதற்காக மக்களிடத்தில் ஒரு பொய்யான பிம்பத்தையும் வரலாறுகளையும் பதிவு செய்து கொண்டு வருபவர்களை வந்து நீங்கள் ஒரு துளியளவு கூட இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மதிக்காதைய. தங்களுடைய பயணம், தங்களுடைய லட்சியம் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை, பட்டியல் வெளியேற்றம், அதற்குத்தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இப்போ அதற்காகத்தான் எண்ணற்ற மாற்று சமூகத்தில் உள்ள தலைவர்கள் அனைவருமே பேசிக்கொண்டு வர சூழலில் இப்போ இந்த பாண்டியர்ன்ற பட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த சமூகங்களுக்கிடையே முரண்பாடை வித்திட்டு இந்த பட்டியல் வெளியேற்ற சிதைப்பதற்கான ஒரு சூழ்ச்சியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து மற்ற அரசியல்வாதிகளுக்கு கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு சமூகத்துக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி சாதி பிரச்சனைகளை ஏற்படுத்தி இதை வந்து கூறுதிட்டி விட்டு கொண்டே வந்து இந்த சமூகத்தை சீரழிக்கும் வழியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த பாண்டியன்ற பட்டம் என்பது நம்மளுடைய வரலாறு என்பது உலக வரலாறு. யாரும் நமக்கு வந்து சான்று கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வந்து அவர்கள் இல்லாதவர்கள்டா அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். நமக்கு இந்த பாண்டியர்களுடைய வாரிசான இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறும் பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் மேன்மை பொருந்தியது. அதை பற்றியே நம்ம வந்து பயணித்து கொண்டு போகலாம். நம்மளுடைய வரலாறு வந்து மக்கள் சபை, மாநிலங்கள் சபை, பாராளுமன்றத்திலே ஒலித்திருக்க பாரத பிரதமரே வந்து 7 முறை இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாழ்வியலும் வரலாறையும் பற்றி பேசியிருக்காங்க. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவர் தான் தொழுதுண்டு பின் செல்வர் தான். அதனால வந்து காசை கொடுத்து பேச சொல்லலாம், பேசி வச்சிடலாம். அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்க பேசுகிறாங்க வைக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க. அவர்களுடைய வரலாறை வந்து காசு கொடுத்தன எதை கொடுத்துட்டாலும் பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். அவர்களை வரலாறை பற்றி பேசினாலே வெக்கி தலகுனிய வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். அதனால் தவறான பதிவுகளை வந்து வலைதளங்களை பேசி சமூகங்களுக்கிடையே முரண்பாடான ஒரு கருத்துக்களை வித்திட்டு சாதி பிரிவினைகளை தூண்டும் விதமாக செயல்படும் அந்த சாதி வெறியர்களை வந்து மக்கள் தான் புரிந்து கொண்டு அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். உறவுகளே வணக்கம். இந்த பட்டியல் வெளியேற்றம் தான் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை. அதை நோக்கியே பயணித்து கொண்டு இந்த 2026 தேர்தலுக்குள் அதற்கான முன்னெடுப்புகளை கையில் எடுக்க வேண்டும். அதற்கான சூழலையும் வழிவகுக்கப்பட வேண்டும். உறவுகளே வணக்கம். உறவுகளே.